Renault Triber ஒரு செவன் லேக் பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு செவன் சீட்டர் வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் Renault Triber வந்து கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த வண்டி பேஸ் வேரியண்ட் வந்து வேறு ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கே கிடைக்குது.
ஃபேமிலி
யூசேஜுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான செவன் சீட்டர் வண்டினே சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டியில் தான் ஃபோர் ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட ஃப்ரண்ட் லுக்கில் இருந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்போர்ட்டியான லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஹெல் ஹெட்லாம்ப்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஹாலஜனில் தான் வந்துடுது. இன் இண்டிகேட்டர்ஸ்லேருந்து அந்த ரெண்டு பக்கம் வர ஹெட்லாம்ப்ஸ் ஃபுல்லாகவே ஹாலஜன் தான் வருது. உங்களுக்கு அந்த பம்பரு, அந்த கிரில்ஸ் வந்து நல்லா ஒரு சில்வர் கோட்டிங்கில் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. அந்த பம்பரோட குவாலிட்டியுமே நல்லா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃபோர் ஸ்டாரு சேஃப்டி ரேட்டிங் வரனால குவாலிட்டி நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு வைப்பர் வந்துடுது. வைப்பரோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த கிளாஸு, ஃப்ரண்ட்டு கிளாஸுமே நல்லாயிருக்கு. மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஆண்டனா கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி seventy two P S power produce பண்ணுது. டார்க்கு வந்து ninety eight newton metre torque produce பண்ணுது. ஆனால் ஒரு செவன் சீட்டர் வண்டியில் இந்த பவரும் டார்க்கு வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா நீங்கள் வந்து மலைப்பகுதிகளில் அந்த மாதிரி ஏரியாலாம் ஓட்டும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். மற்றபடி நீங்கள் லோக்கலுக்குள்ளே சி சிட்டியில் ஓட்டும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் கம்ஃபர்டபுளாகவே ஓட்டலாம். மற்றபடி ஃப்ரண்ட் லுக் வந்து நல்லாவே இருக்குது. உங்களுக்கு அந்த வைப்பரோட குவாலிட்டி, அந்த முன்னாடி போனட்டோட குவாலிட்டி எல்லாமே நல்லாவே பண்ணியிருக்காங்க. பவர் மட்டும் கொஞ்சம் கம்மி. மற்றபடி லுக்ஸ் வைஸு ஃப்ரண்ட் லுக் வந்து ரொம்பவே நல்லாவே பண்ணியிருக்காங்க. அந்த லோகோ முதற்கொண்டு நல்லா கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வண்டியோட இன்டீரியர், உள்ள இன்டீரியர் டிசைன் நல்லாவே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பேஸ் வேரியண்ட்லேருந்தே டச் ஸ்க்ரீன் வந்துடும். உங்களுக்கு வந்து அந்த இது டிஎஃப்டி கிளஸ்டர் வந்துடும். அதுவும் பேஸ் வேரியண்ட்லேருந்தே வந்துடும். அதோட டிசைனுமே நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் வந்துடும். அந்த ஸ்டேரிங்லேயே வந்து நமக்கு வந்து வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறது, கால் வந்து அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுறது, அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர் டிசைன் ரொம்பவே நல்லாவே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து டூயல் டோனில் பண்ணியிருக்காங்க. மேலே அந்த ரெயில் ரூஃப் மேலே உள்ள அந்த ஃபினிஷிங்குமே நல்லாயிருக்கு. உங்களுக்கு எல்லா பக்கமே அந்த எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங்கோட குவாலிட்டியுமே ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு வந்து பவர் விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. நாலு விண்டோவுமே வந்து பவர் விண்டோ வந்துடும். அந்த பவர் விண்டோ டோர்லேயே வந்து உங்களுக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. மிரர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான பட்டன்ஸும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. உள்ள இன்டீரியர் டிசைன் நல்லாவே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அந்த ஃபினிஷிங்லேருந்து டேஷ்போர்டு, அதோட மேலே அந்த க்ரோம் ஃபினிஷிங்கு, அது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வண்டியோட ரியர் செக்ஷன். ரியரில் வந்து உங்களுக்கு வந்து ஹாலஜன் டைல் லேம்ப்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு வைப்பர் வந்துடும். இது டிஃபோகருமே கொடுத்துருக்காங்க. அதோட குவாலிட்டிஸுமே நல்லா தான் இருக்குது. பின்னாடி வந்து உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செவன் சீட்டர் யூஸ் பண்ணும்போது ஒரு எயிட்டி ஃபோர் லிட்டர்ஸ் அந்த மாதிரி தான் வந்து நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். இதே நீங்கள் ஃபைவ் சீட்டராக யூஸ் பண்ணும்போது ஒரு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வரை நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த பின்னாடி உள்ள ரெண்டு சீட்டை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் நல்லாவே இருக்கும். நீங்கள் லக்கேஜு லக்கேஜ் ஏதாவது வச்சிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் நல்லா கிடைக்கும். மற்றபடி நீங்கள் செவன் சீட்டராக யூஸ் பண்ணும்போது நீங்கள் லக்கேஜ் வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிரமம் தான். அதுக்கு நீங்கள் மேலே ரூஃப் ரயிலில் வந்து லக்கேஜ் கேரியர் மாட்டிட்டு அதில் வந்து நீங்கள் ஐம்பது கிலோ வரைக்கும் நீங்கள் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு பின்னாடியே ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடும். அப்புறம் இது ரிவர்ஸ் கேமராவும் வந்துடும். ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா வந்து கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. அடுத்து இந்த வண்டியோட சேஃப்டி. இந்த வண்டிக்கு குளோபல் என்கேப்லேருந்து ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்கு. உங்களுக்கு டிரைவர், கோ பேசஞ்சர் ரெண்டு பேத்துக்குமே வந்து டூ ஏர் பேக்ஸ் வந்துடும். ஃப்ரண்ட்லேயும் சரி சைட்லேயுமே உங்களுக்கு டூ ஏர் பேக்ஸ் வந்துடும். மொத்தமாக நாலு ஏர் பேக்ஸ் வரும் உங்களுக்கு. ஏன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃபோர் ஸ்டார் கொடுத்துருக்காங்க சேஃப்டி ரேட்டிங்கு. அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸுமே ஏகப்பட்டது இருக்குது. வண்டி வந்து உங்களுக்கு ஏபிஎஸ் ப்ளஸ் இபிடி அந்த இது வந்துடும். உங்களுக்கு வந்து பின்னாடி ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடும். அப்புறம் வந்து நீங்கள் ஒரு நேராக போய்ட்டு இருக்கும்போது ஒரு பெண்டு வரும்போதுனா வண்டி வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அட்ஜஸ்ட் ஆகிற மாதிரி வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து இந்த வண்டியில் ஏகப்பட்டது இருக்குது. உங்களுக்கு ஹில் அசிஸ்ட் வந்துடும். அப்புறம் டயரோட கண்டிஷன் வந்து எப்படி இருக்குது அதுக்குண்டான அதுக்குண்டான ஒரு வார்னிங் மெசேஜ் வந்துடும். இது மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்குன்ட்டு. அப்புறம் இந்த வண்டியோட சீட்டிங்கு சீட்டு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃபேப்ரிக் யூஸ் பண்ணி நல்லாவே இருக்குது சீட்டோட குவாலிட்டியுமே. டிரைவர் சீட்லேருந்து பின்னாடி ஏழு பேர் உட்காரக்குண்டான சீட்டு, ஏழு சீட்டுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. அது சீட்டு வந்து நல்லாவே இருக்குது உட்காரதுக்கு. பின்னாடி உள்ளவங்களுக்குமே ஏசி வர்றதுக்கு வந்து சைடில் வந்து வச்சுருக்காங்க. பின்னாடி வரவங்களுக்கு ஏர் பேக்குக்கும் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து ச அந்த சைடில் வந்து ஏசி வர மாதிரி அந்த டோர் பக்கத்தில் உங்களுக்கு வந்து பின்னாடி உள்ளவங்களுக்குமே ஏசி வர அளவுக்கு வச்சுருக்காங்க. டோட்டலாக ஏழு பேர்த்துக்குமே வந்து உங்களுக்கு அந்த ஏசி வந்து கம்ஃபர்டபுளாகவே வரும். அடுத்து இந்த வண்டியோட டயர்ஸ் டயர்ஸ் உங்களுக்கு வீல் பேஸ் நல்லாவே பண்ணியிருக்காங்க. நாலுமே வந்து உங்களுக்கு எம்ஆர்எஃப் டயர் வந்துடும். Full and full alloy wheel தான் வந்துடும். கிரவுண்ட் கிளியரன்ஸுன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி மி மில்லி எம்எம் வரும் கிரவுண்ட் கிளியரன்ஸு. பிரேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரண்டில் டி ஃப்ரண்டில் வந்து டிஸ்க்கு, ரியரில் ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. டயரோட குவாலிட்டிஸுமே நல்லாவே இருக்குது.
அடுத்து இந்த வண்டியோட மைலேஜ். இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் தரும். கொஞ்சம் நல்லா ஓட்டுனீங்கன்னா, கொஞ்சம் ப்ராப்பராக நீங்கள் ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் கூட தர வாய்ப்பு இருக்குது. ஹைவேஸில் மட்டும் ஹைவேஸில் மட்டும் உங்களுக்கு டுவெண்ட்டி ப்ளஸ் தர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் தரும். நீங்கள் அஞ்சு பேர் போனாலும் சரி, ஏழு பேர் போனாலும் சரி, நீங்கள் ஓட்டுறதுக்கு எப்படி த ஓட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான். இல்லை உங்களுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செவன்டீன் அந்த ரேஞ்சில் தரும் இந்த வண்டியோட மைலேஜ். அப்புறம் இந்த வண்டியோட ப்ரைஸிங். இந்த வண்டியோட ப்ரைஸிங் வந்து பேஸ் வேரியன்ட் வந்து ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு டாப் வேரியன்ட் வந்து டென் லேக் எயிட்டி அந்த அந்த சம்திங்கில் தான் வரும். இந்த ரேஞ்சில் தான் வரும். உங்களுக்கு வந்து வேரியன்ட்ஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். மொத்தம் இதில் வந்து ஒரு ஃபோர் வேரியன்ட்ஸோ ஃபைவ் வேரியன்ட்ஸோ வரும். ஃபோர் வேரியன்ட்ஸ் தான் நினைக்கிறேன், ஃபோர் வேரியன்ட்ஸ் வரும். ஃபைனலாக இந்த வண்டி வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மி, ஒரு செவன் லேக் இல்லை எயிட் லேக்ஸ்க்குள்ளே தான் பட்ஜெட் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக போகணும், ஒரு அஞ்சாறு பேர் போ அஞ்சாறு பேர் ட்ராவல் பண்ணணும், அந்த மாதிரி தான் உங்களோட சூழ்நிலை, அந்த மாதிரி தான் இருக்குன்னா நீங்கள் இந்த வண்டி தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு வந்து வேல்யூ ஃபார் மணியாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு செவன் சீட்டர் வண்டி கிடைக்கிது. இதே மற்ற பிராண்ட்லலாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கே ஒரு லெவன் லேக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலேருந்து தான் ஸ்டார்டிங்கே ஆகும். அது வேரியன்ட்ஸ் தகுந்த மாதிரி மாறிக்கிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து வெறும் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயிலேயே பேஸ் வேரியன்ட் ஸ்டார்ட் ஆகுது, ஆன் ரோடே சொல்கிறேன். அதனால் வந்து இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வேல்யூ ஃபார் மணியாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறையா பேர் ட்ராவல் பண்ணுறப்போ இந்த வண்டி உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும்.